முதல் வாசகம். இறைவாக்கினர் அபக்கூக்கு நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 1, 2 முதல் 3 வரை மற்றும் அதிகாரம் 2, 2 முதல் 4 வரை. ஆண்டவரே, எத்துணை காலத்திற்கு நான் துணை வேண்டிக் கூக்குரலிடுவேன், நீரும் செவி சாய்க்காதிருப்பீர். இன்னும் எத்துணை காலத்திற்கு வன்முறையை முன்னிட்டு உம்மிடம் அழுது புலம்புவேன், நீரும் எம்மை மீட்காமல் இருப்பீர். நீர் என்னை ஏன் கொடுமையைப் பார்க்கச் செய்கிறீர்? கேட்டினைக் காணச் செய்கிறீர்? கொள்ளையும் வன்முறையும் என் கண்முன் நிற்கின்றன. வழக்கும் வாதும் எழும்புகின்றன. ஆண்டவர் எனக்கு அளித்த மறுமொழி இதுவே. காட்சியை எழுதிவை, விரைவாய் ஓடுகிறவனும் படிக்கும் வண்ணம் பலகைகளில் தெளிவாய் எழுது. குறித்த காலத்தில் நிறைவேறுவதற்காக காட்சி இன்னும் காத்திருக்கின்றது. முடிவை நோக்கி விரைந்து செல்கின்றது. ஒருக்காலும் பொய்க்காது. அது காலம் தாழ்த்தி வருவதாகத் தோன்றினால் எதிர்பார்த்துக் காத்திரு. அது நிறைவேறியே தீரும். காலம் தாழ்த்தாது. அதை நம்பாதவரே உள்ளத்திலே நேர்மையற்றவராய் இருப்பர். நேர்மையுடையவரோ தம் நம்பிக்கையினால் வாழ்வடைவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. திருத்தூதர் பவுல் தீமோத்தேயுக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறைவார்த்தைகள் 6 முதல் 8 வரை மற்றும் 13 முதல் 14 வரை. அன்பிற்குரியவரே, உன்மீது என் கைகளை வைத்து திருப்பணியில் அமர்த்தியபோது உனக்குள் எழுந்த கடவுளின் அருள்கொடையினைத் தூண்டி எழுப்புமாறு நினைவூட்டுகிறேன். கடவுள் நமக்குக் கோழை உள்ளத்தினை அல்ல, வல்லமையும் அன்பும் கட்டுப்பாடும் கொண்ட உள்ளத்தையே வழங்கியுள்ளார். எனவே நம் ஆண்டவருக்கு நீ சான்று பகர்வதைக் குறித்தோ அவர் பொருட்டு நான் கைதியாக இருப்பதைக் குறித்தோ வெட்கமடையத் தேவையில்லை. கடவுளின் வல்லமைக்கேற்ப நற்செய்தியின் பொருட்டு துன்பத்தில் என்னுடன் பங்குகொள். கிறிஸ்து இயேசுவிடம் நம்பிக்கையும் அன்பும் கொண்டு என்னிடம் நீ கேட்ட நலந்தரும் வார்த்தைகளை மேல்வரிச் சட்டமாகக் கொள். நமக்குள் குடிகொள்ளும் தூய ஆவியால் ஒப்படைக்கப்பட்ட நல்ல போதனைகளைக் காத்துக்கொள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 17, இறைவார்த்தைகள் 5 முதல் 10 வரை. அக்காலத்தில் திருத்தூதர்கள் ஆண்டவரிடம், எங்கள் நம்பிக்கையை மிகுதியாக்கும் என்று கேட்டார்கள். அதற்கு ஆண்டவர் கூறியது, கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி, நீ வேரோடே பெயர்ந்து போய் கடலில் வேரூன்றி நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். உங்கள் பணியாளர் உழுதுவிட்டோ மந்தையை மேய்த்துவிட்டோ வயல்வெளியிலிருந்து வரும்போது அவரிடம், நீர் உடனே வந்து உணவருந்த அமரும் என்று உங்களில் எவராவது சொல்வாரா? மாறாக, எனக்கு உணவு ஏற்பாடு செய்யும், உம் இடையை வரிந்து கட்டி கொண்டு நான் உண்டு குடிக்கும் வரை எனக்கு பணிவிடை செய்யும், அதன் பிறகு நீர் உண்டு குடிக்கலாம் என்று சொல்வார் அல்லவா? தாம் பணித்ததை செய்ததாக அவர் தம் பணியாளர்களுக்கு நன்றி கூறுவாரோ? அதுபோலவே நீங்களும் உங்களுக்கு பணிக்கப்பட்ட யாவற்றையும் செய்தபின், நாங்கள் பயனற்ற பணியாளர்கள், எங்கள் கடமையைத்தான் செய்தோம் என சொல்லுங்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த காலை பொழுதில் ஜெபமாலை மாதத்தின் ஐந்தாவது நாளாகிய இன்று நாம் அன்னையினுடைய புகழ் மாலையில் உள்ள இறைவனுடைய மாதாவே என்கிற அந்த புகழ் வரியை பற்றி சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, கடவுளை நாம் தாய் என்று கூப்பிடுகிறோம், தந்தை என்று கூப்பிடுகிறோம். ஒரு உரிமையோடு நாம் அந்த கடவுளை கூப்பிடுகிறோம். அதே போன்று கடவுளை மகன் என்று அழைக்கின்ற பேரு அன்னை மரியாவுக்கு கிடைக்க பெற்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய கருவில் உருவாக்கி வளர்த்தெடுத்து அதை பெற்றெடுத்து அந்த அன்பு குழந்தையை கடவுளை இந்த உலகிற்கு அவர் கொடுத்ததால் அவர் தாயாக இருக்கிறார். அதோடு கடவுளையே தன்னுடைய கருவில் தாங்கியதால் அவர் தாய் என்று அழைக்கப்படுகிறார். குறிப்பாக கடவுளை மகன் என்று அழைக்கின்ற பேரு அவருக்கு கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக அன்பிற்கினியவர்களே, நாம் பார்க்கின்றோம், ஒவ்வொரு முறையும் திருப்பலியில் அருள் பணியாளர் இதோ என் உடல், இதோ என் இரத்தம் என்று அவர் வாயார சொல்லுகிறார். கிறிஸ்துனுடைய பதிலாளாக இருந்து கொண்டு அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை, அப்படி வசீகர வார்த்தையை அவர் சொல்லுகிறார். அதே உரிமை அன்னை மரியாவுக்கு இருக்கிறது. காரணம், தன்னுடைய இரத்தத்தின் இரத்தம் ஆண்டவர் இயேசு, தன்னுடைய உடலிலிருந்து அவர் பெற்றெடுத்து கொடுக்கிறார். எலிசபெத் அம்மாள் அன்னை மரியாவை பார்க்கின்ற பொழுது அவரை என் ஆண்டவரின் தாய் என்னிடம் வர நான் யார் என்று சொல்லுகிறார். அடுத்ததாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை அவர் பெற்றெடுத்து, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டுமல்ல, தமத்திருத்துவத்தின் மூவரு கடவுளின் இரண்டாவது ஆளாகிய இயேசுவுக்கு மட்டுமல்ல, தந்தை கடவுளுடைய தாயாகவும் அவர் பார்க்கப்படுகிறார். ஆக இந்த நாளில் அன்புக்குரியவர்களே, இறைவனுடைய மாதாவே என்று சொல்லுகிற பொழுது அன்னை மரியாள் சாதாரண ஒரு மகனை பெற்றெடுத்த தாய் அல்ல, மாறாக கடவுளை பெற்றெடுத்த தாய். ஆகவே கடவுளுக்கு அவ்வளவு பெரிய பேர் இருக்கிறது என்று சொன்னால், அவ்வளவு மாட்சி மகிமை இருக்கிறது என்று சொன்னால், கடவுளையே பெற்றெடுத்து கொடுத்த அன்னை மரியாவுக்கு எவ்வளவு பெரிய மாட்சி இருக்கிறது. இறைவனுடைய மாதாவே என்று அன்னை மரியாவை சொல்லுவதில் நாம் பெருமைப்பட வேண்டும். இது வெறும் சாதாரண வார்த்தை அல்ல, மாறாக இது 1000 அர்த்தங்கள் கொண்ட வார்த்தை. இது கடவுளுடைய அற்புதமான வார்த்தை. வார்த்தை அல்ல, மாறாக தந்தை கடவுளை மகன் இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்த தாய் அன்னை மரியாள். மன்றாடுவோமாக. என்றும் வாழும் எல்லாமல்ல இறைவா, அன்னை மரியாவின் மன்றாட்டு மாலையில் வருகிற இரண்டாவது புகழ் வரியாகிய இறைவனுடைய மாதாவே என்கிற அந்த வாக்கியத்தை நாங்கள் சிந்தித்திருக்கிறோம். அன்னை மரியா எங்களுக்கும் தாய், கடவுளை பெற்றெடுத்ததால் கடவுளுக்கும் தாய் என்பதை உள்ளூர உணர எங்களுடைய மனதை பக்குவப்படுத்தியருளும். மேலும் அது அன்னை மரியாவுடைய பரிந்துரை எங்களுக்கு நிறைவாய் கிடைக்கப் பெறுவனவாக. நாங்கள் அவருடைய பரிந்துரையால் உம்மிடமிருந்து வாழ்வும் வளமும் பெற ஆசி அளித்தருளும். ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக, இனிய நாளாக அமையட்டும்.